அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லைலத்துல் கத்ர் அன்று ஓத வேண்டிய துவா தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஒற்றைப்படையில் எல்லா நாளுமே லைலத்துல் கத்ர் நாள் தான். இன்ஷா அல்லாஹ் இது 10 கடைசி இந்த ரமலான் 10 பிறையில் கூட ஓதலாம். அவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இன்னிலேருந்து லைலத்துல் கத்ரை அமல்களை வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சொல்ல போகிற இந்த கலிமாக்களை வந்து நீங்கள் ஓதிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி ஆரம்பித்து ஒவ்வொரு இரவுமே நம்ம வந்து ஓதிக்கிறது சிறப்பு. இந்த ஒரு கலிமாக்களை ஓதிக்கிட்டால் போதும், இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் எவ்வளோ நன்மை செய்கிறாங்களோ, ஹஜ் செய்கிறாங்களோ, உம்ரா செய்கிறாங்களோ, இல்லை தான தர்மம் பண்ணுறாங்களோ, இல்லை என்னென்ன நன்மைகள் செய்கிறாங்களோ, எல்லாருடைய நன்மைகளையும் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு கொடுக்குறானா. என்ன கலிமான்னு இப்போ பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹல் முல்கு வலஹல் ஹம்து வஹுவா அலா குல்லி ஷையின் கதீர். இதோடைய பொருளை புரிஞ்சு நம்ம ஓதணும் இன்ஷா அல்லாஹ். இதோடைய பொருள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்குரியதே, புகழ் அவனுக்குரியதே. அவன் அனைத்தையும் பொருட்களின் மீது ஆற்றலுடையவன். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த கலிமாவை ஓதி பலனடைவோம். இந்த கலிமா தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு மனப்பாடமான கலிமா தான். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இதை ஓதி பலனடைவோம். இந்த உலகத்துக்காக நம்ம நிறைய நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். வீடு, வாசல், பணம், நகைன்னு எதாவது சேமிப்பு இல்லாமல் யாருமே இருக்க மாட்டோம். மறு உலகத்துக்காக நம்ம என்ன சேமிச்சிருக்கோம்னு நம்ம பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் நிறைய திக்ரு மூலியமாக அல்லாஹ் வந்து நம்ம நன்மையை நிறைய பெற்றுக்கொள்ளுவோம். மறு உலகத்துக்கான நம்மளுக்கு நிறைய நன்மையை நம்ம நிறைய திக்ரு மூலியமாக அதை பெற்றுக்கொள்ளணும். முஃமினான முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்களின் பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.